இதோ இங்க பாக்குறீங்க இல்லையா, இத முதல்ல பெருக்கறதுக்கு முன்னாடி இவற்றை நாம சுருக்கிக்கலாம். இப்ப நாம கொடுக்கப்பட்ட மதிப்புகளை பார்க்கலாமா? அதாவது ஏவின் அடுக்கு 2 கழித்தல் 4ஐயும் ஏ கூட்டல் 1ஐயும் பெருக்கி இத ஏவின் அடுக்கு 2 கழித்தல் 1 பெருக்கல் ஏ கூட்டல் 2ஆல வகுக்கணும். அதாவது ஏவின் அடுக்கு 2 கழித்தல் 4 மற்றும் ஏவின் அடுக்கு 2 கழித்தல் 1. அதாவது இது ரெண்டு வகையான வர்க்கமா இது இருக்கிறதுனால இந்த கோவையை பார்த்த உடனேயே இது ஒரு சிறப்பு கோவை அப்படின்னு நமக்கு புரிஞ்சிடுது. இப்போ இதனுடைய பொதுவான வடிவமான ஏயின் அடுக்கு 2 கழித்தல் பியின் அடுக்கு 2இன் அடுக்கு வித்தியாசமானது. இது ஏ கூட்டல் பி மற்றும் ஏ கழித்தல் பி இவற்றோட பெருக்கலுக்கு சமம். இப்ப நாம ஏயின் அடுக்கு 2 கழித்தல் 4 மற்றும் ஏயின் அடுக்கு 2 கழித்தல் 1 இவற்றை ரொம்ப எளிமையா நம்மால காரணிகளா பார்க்க முடியும். இது நமக்கு இந்த தொடரை சுருக்கி எளிமையான வடிவமா மாத்துறதுக்கு ரொம்பவே பயன்படும். சரி, இப்ப நாம இதோ இந்த பகுதி இருக்கு இல்லையா, அதாவது ஏயின் அடுக்கு 2 கழித்தல் 4 இத காரணிப்படுத்தி எழுதலாமா? சரி, இத 2இன் அடுக்கு 2 அப்படிங்கிறதுனால 4 அப்படின்னும், இத ஏ கூட்டல் 2 மற்றும் ஏ கழித்தல் 2 இவற்றை பெருக்கி அதுக்கப்புறமா ஏ கூட்டல் 1 பெருக்கணும். அதுக்கப்புறமா பகுதியில இருக்கக்கூடிய ஏயின் அடுக்கு 2 கழித்தல் 1 காரணியாக்க வேற ஒரு வண்ணத்தை கொடுத்துக்கலாம். இப்போ ஏயின் அடுக்கு 2 கழித்தல் 1 காரணிப்படுத்தினா நமக்கு கிடைக்கிறது ஏ கூட்டல் 1 மற்றும் ஏ கழித்தல் 1 இவற்றோட பெருக்கல் பலன். ஆமா, ஏன் இந்த காரணியை செஞ்சோம் உங்களுக்கு புரியுதா? இவை ரெண்டையும் பெருக்கும்போது இதோ இந்த பகுதி நமக்கு கிடைச்சிடும். பகுதியில இருக்கிறதுனால ஏ கூட்டல் 2ஐயும் பெருக்கணும். இப்ப நாம தொகுதியில காரணிகளா பிரிக்கப்பட்டதையும் பகுதியில காரணிகளா பிரிக்கப்பட்டதையும் ஒரு சின்ன மாற்றம் செஞ்சு எழுதலாம். முதல்ல தொகுதியில உள்ள ஏ கூட்டல் 2 தொகுதியிலையும் பகுதியிலையும் ஒரே மாதிரி முதல்ல வர்ற மாதிரி எழுதிக்கலாம். இந்த ஏ கூட்டல் 2 நாம கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும். இப்போ மேலும் தொடரலாம். தொகுதியில ஏ கழித்தல் 2 இருக்கு. ஆனா முதல்ல நாம ஏ கூட்டல் 1 எழுதிக்குவோம்.
இதே போல இங்க தொகுதியிலையும் ஏ கூட்டல் 1 எழுதிக்குவோம். தொகுதியில இருக்கிற ஏ கழித்தல் 2ஐயும் பகுதியில இருக்கிற ஏ கழித்தல் 1ஐயும் எழுதிட்டோம். இப்ப நாம தொகுதியையும் அப்புறம் பகுதியையும் மாத்தி எழுதிட்டோம். இப்ப நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா சில கோவைகள் ஒரே மாதிரி இருக்கு. அதனாலதான் அந்த கோவைக்கு ஏற்ற மாதிரி நாம எழுதியிருக்கோம். இதை நாம சுருக்கறதுக்கு முன்னாடி நாம இதனுடைய எல்லை ஏவோட மதிப்புகளை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏவோட மதிப்புகள் நம்மளோட எல்லைக்கு உட்பட்டதா இல்ல. அதனாலதான் ஏவோட மதிப்புகள் இந்த விரிவை வரையறுக்க இயலாததா மாறிடுது. அதுக்கு முன்னாடி ஏவோட மதிப்பு 1 அப்படின்னு பிரதியிட்டா பகுதியானது பூஜ்ஜியமா மாறிடும். மேலும் ஏவோட மதிப்பு குறை எண் 2 அப்படின்னு வச்சுக்கிட்டா மதிப்பு பூஜ்ஜியமாயிடும். இப்போ இத எளிமையா தீக்கலாம். ஏ கூட்டல் 2 சமம் 0 அப்படின்னா ஏவோட மதிப்பு குறை எண் 2 தான். இப்போ ஏ கூட்டல் 1 சமம் 0 அப்படின்னா ரெண்டு பக்கமும் 1 கழிக்கும் போது நமக்கு கிடைக்கிறது குறை எண் 1. ஏ கழித்தல் 1 சமம் 0 அப்படின்னா ரெண்டு பக்கமும் 1 கூட்ட நமக்கு கிடைக்கிறது ஏ சமம் 1. அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னா, இங்க உள்ள விரிவுக்கு ஏ அப்படிங்கிறது குறை எண் 2, குறை எண் 1, அப்புறம் 1 இந்த எண்களுக்கு சமமா இருக்கக்கூடாது. அப்படின்னா நாம மதிப்பை கண்டுபிடிக்கிறதுல ரொம்பவே எச்சரிக்கையோட இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இதோ இந்த மதிப்புகளை தவிர வேற மதிப்புகளை தான் நாம பிரதியிடணும். இப்போ நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, காரணிகளா இருக்கக்கூடிய ஏ கூட்டல் 2 கீழ் ஏ கூட்டல் 2 வகுக்கணும். நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஏவோட மதிப்பு கண்டிப்பா குறை எண் 2 இருக்க முடியாது. அது வரையறுக்கப்பட்ட மதிப்பா தான் இருக்க முடியும். ஆகையினால அதை வகுத்தா கிடைக்கிறது 1. அதே மாதிரி தான் ஏ கூட்டல் 1 ஏ கூட்டல் 1ஆல வகுத்தா கிடைக்கிறது 1. அப்புறம் கடைசியா நம்ம கிட்ட இருக்கிறது ஏ கழித்தல் 2 கீழ் ஏ கழித்தல் 1. இதோட மதிப்பு குறை எண் 2, குறை எண் 1, அப்புறம் 1 இது போன்ற எண்களா இருக்கவே கூடாது. ஆமா, இப்ப நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்க? தப்பு இருக்கும்னு சொல்றீங்க இல்லையா? சரிதான். இப்போ இங்க உதாரணத்துக்கு குறை எண் 1 பிரதியிட்டா நமக்கு கிடைக்கிறது குறை எண் 2. இது நமக்கு வரையறுக்கப்பட்டு இருக்குது.
அதாவது இந்த விரிவானது உண்மையாவே நமக்கு கொடுக்கப்பட்ட விரிவுக்கு சமம். ஏற்கனவே சொன்ன மதிப்புகள், நிபந்தனைகள் எல்லாமே பொருந்தும். இப்போ இங்க குறை எண் 1 அப்படிங்கிற நிபந்தனை பொருந்தல அப்படின்னா இங்கேயும் குறை எண் 1 பொருந்தாது. இங்க குறை எண் 1, குறை எண் 2, அப்படி இல்லைன்னா 1 இது போன்ற எண்கள் ஏவுக்கு சமமில்லாத நிபந்தனைகள் கொடுக்கப்பட்ட விரிவுக்கு பொருத்தமில்லாம இருக்கும்.